பார்த்து சிஸ்டர்.
Okay sister, okay.
சுடுது நல்லா தான்.
ஆமாம், கையில் கூட ஒட்டலை பாருங்களேன். நான் எண்ணெய் எதுவுமே தடவை கூட இல்லை.
ம் ம்.
சரி, லாஸ்ட்டாக தேங்காய் தூள் வந்து போட்டுக்கிடலாம்.
உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், அருமையாக இருக்கும்.
ஆமாம், இதில் நம்ம எண்ணெய் கூட லைட்டாக கூட யூஸ் பண்ணல.
ம் ம்.
ஈஸியாக இருக்குது செய்கிறது.
அப்படியா?
ம் ம்.
சரி சரி.
அது ஃபஸ்ட்டே சொல்லிட்டாங்களோ?
ஆமாம், நீ சுடுதுனால தான் பார்த்தோம்.
சரி சரி, சூடாக தான் இருக்குது. ஒரு ஒரு பாத்திரம் மாற்றி வச்சிருக்கலாமோ?
ம்.
சரி இருக்கு.
வாசனை என்னாலும் வருது, லட்டு வாசம். அந்த தேங்காய் பூ திருவி வச்சுருக்கா பேர், அந்த வறுத்து அது அந்த அந்த ஏலக்காய் வாசனை, மற்றபடி அந்த இது அரிசி வாசனை.
ம் ம். ஏலக்காய் வாசனை, ஏலக்காவும் போட்டிருக்கோம். ம் ம்.
ஆமாம் சிஸ்டர், ரொம்ப ஈஸியாக இருக்குது.
ஆமாம்,
ஆமாம் சிஸ்டர், நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள் நாளைக்கு. வீடியோ பார்க்குற நண்பர்கள் அப்படியே லைக் பண்ணிடுங்க நண்பர்களே. லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நாங்கள் டெய்லியும் 1:30க்கு, மதியம் 1:30க்கும் சாயங்காலம் 7 மணிக்கும் வரோம் பார்த்துடுங்க. நானே ப்ரோ செஞ்சிருவோம். நானா ப்ரோ செஞ்சிருவோம்.
நாளைக்கா இருக்கும்.
ஓ, நாளைக்கு தான் அப்படி இருப்பாங்களோ?
நான்
சரிங்க சிஸ்டர், நாளைக்கு செஞ்சு பாருங்கள். பார்த்து அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு.
இதை வந்து நிறைய செஞ்சு வச்சிங்கன்னா ஃப்ரிட்ஜில் வச்சு கூட யூஸ் பண்ணலாம். ஒரு வாரத்துக்கு அப்படியே இருக்கும்.
யாராவது சண்டைக்கு வந்தாலும் ஒச்சையே போட போட்டு தள்ளிடுங்க.
ஏன்?
லட்டு வச்சு எத்தனை பேர் சாப்பிட்ருங்க தெரியுமா லட்டை? ஏன்னா லட்டுன்னா ரொம்ப பிடிக்கும்.
ம்.
அதுவும் அந்த லட்டு இருக்கே மற்ற, அது என்ன லட்டு, இந்த ரவை லட்டு இருக்குல்ல, அதெல்லாம் எனக்கு ஃபேவரட்டாங்க.
ஆமாம். ம்.
பேசாமல் நம்ம இப்படி இந்த லட்டை போட்டு வியாபாரம் பார்த்துருமா?
பார்க்கலாமே.
வீடியோ பார்க்குற நண்பர்கள் அப்படியே லைக் பண்ணிக்கிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்றைக்கி 4 லைக் வந்திருக்கு. அது எனக்கு 4000 லைக் வந்த மாதிரி. நீங்கள் எவ்வளோக்குள்ளே சப்போர்ட் பண்ணுவீங்களோ அவ்வளோக்குள்ளே நாங்களும் கொஞ்சம் போடுறது கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும்.
ரெடி ஆயிடுச்சு, பார்த்துக்கிடுங்க எல்லாரும்.
ஆமாம், சூப்பராக இருக்குது.
ம். நீங்கள் ஒன்று சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள் அவங்களுக்கு.
நீ
கேட்குறாங்கல்ல எல்லாரும்.
ஆமாம், கரெக்டாக ப்ரோ, அதான் நான் சொல்ல வந்தேன்.
ஆமாம், அப்படியே சாப்பிடுங்க.
பக்கத்து வீட்டுக்காரி சண்டைக்கு வரா, ஒரு உருண்டையை அவ தலையில் போடலாம்னு நினைக்கிறேன். ஆமாம், அதுவும் சரிதான். நீங்கள் சொல்கிறது வாஸ்தவம் தான்.
பக்கத்தில் காட்டுங்க.
உங்களுக்கு வந்து ஏதாவது யாரும் சண்டைக்கு வந்தாலும் வச்சுடுங்க, நல்லா இப்போ இதோட கொஞ்சம் பெரிய உருண்டையாக வச்சுக்கிடுங்க.
<laughs> கல் மாதிரில இல்லை, சாஃப்டாக அழகாக சூப்பராக இருக்குது.
வச்சுக்கிட்டு ஆமாம், வச்சுக்கிட்டு நல்லா அட்டாக் பண்ணுங்கள்.
சாப்பிட்டு பாருங்க.
சரி, நான் ஒரே ஒரு உருண்டை எடுத்து தின்னு பார்க்கேன். இது நல்லா நைஸாக தான் இருக்குது. இது வந்து நம்ம எரிஞ்சாலும் ஒன்றும் இல்லை சிஸ்டர், இது நல்லா தான் இருக்குது.
ஆமாம், அதுதான் சொல்கிறேன்.
இது சூப்பராக இருக்குது.
இன்னும் போக போக அப்படியே அந்த தண்ணிலாம் கொஞ்சம் அப்படியே இறுகிடும். எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குது.
வேற லெவலா?
அருமை, வேறு லெவலு. 10 உருண்டை பார்சல் அனுப்புங்க.
ஓகே ஓகே, சரி சிஸ்டர், அனுப்பிடுறோம், கண்டிப்பாக அனுப்பிடுறோம்.
அனுப்பிடுவோம் சிஸ்டர், அனுப்பிடுவோம். வேறு லெவலு. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், உண்மையாக சூப்பராக இருக்குது. ஆமாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் போட்டு அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அதே போல் பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. வெடிச்சிடாம ப்ரோ.